ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சரும்பு. காலையிலேயே தூங்கி எந்திரிச்சு ஒரு ஆள்கிட்ட ஆயிரம் ரூபா காசு வாங்குறதுக்கு ஊருக்கு பணம் பண்ணணும்னு வாங்க வந்து அவரை எழுப்பி அவருக்கு சாண்ட்விச்லாம் வாங்கி கொடுத்து, சாரியா சாண்ட்விச் வேணான்ட்டாரு, டீ ஒண்டி போதுன்ட்டாரு. யாரா தம்பி?
ஹாய் மக்களே,
ஆ ஒழுங்கா சவுண்டாக சொல்லு வாயில.
அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எப்படி இருக்கீங்க?
கேமரா திருப்பு, கேமரா திருப்பு.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பாருங்க எங்கள் அண்ணன் பாருங்க, இவரு கிட்ட தான் ஆயிரம் ரூபாய் வாங்குறது வந்தோம்.
ட்ரிபிள் எக்ஸ் மொட்டை மாதிரி இருக்கிறாரு. அப்படியே பின்னாடி கேமரா போடுறேன். அப்பா யாரு?
ட்ரிபிள் எக்ஸ்ல மார்கன்றி மார்கன்றி.
மார்க் மார்க் என்ட்ரியா?
ஆ
சாரிடா, மார்க் என்ட்ரியா? இரு.
Sir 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 sir
தால் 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 இங்கிலீஷ். ஆ
sir.
சவி வீடியோ அதான். மச்சான் என்ன மச்சான் மார்க் என்ட்ரின்ட்டான் உனக்கு?
நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ம்
பெண் குழந்தை பிறந்திருக்கு, எல்லா அனைவரும் துவாவும் எனக்கு தான் பொம்பளை புள்ள பிறந்திருக்கு, துவா செய்யுங்க.
ஆ மச்சான் யாருக்குன்னு ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க, தெளிவா சொல்லிடு. என் மச்சானுக்கு பொம்பளை புள்ள பிறந்திருக்கு.
இன்னொரு விஷயம் ஒன்று சொல்கிறேன்.
நேற்று உமரா போயிட்டு மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு வந்திருக்கிற பிள்ளைக்காண்டி.
எல்லாம் பிடிச்ச ஆமாம்
மூணு நாளாக நல்லபடியாக தொழுவுற, எல்லா செய்தியும் வந்துச்சு.
ஆமாம் வந்துருச்சா? நல்லா வரும், உனக்கு கரெக்டாக வந்துடும். இதை பார்த்துங்க, வெறும் டீ. அப்படியே பேக்கில் கேமரா போட்டு காமிங்க. ரெண்டு பேர் அவங்களுக்கு மட்டும் சாண்ட்விட்சு, எங்களுக்கு மட்டும் டீ.
ஓகே, நீ வேணாண்டா, நீ வேணாண்டா.
பார்த்துக்கிட்டீங்களா? இதுல தெரியுதா?
ம்
பணம் பத்து இல்லை பதினொன்று வரைக்கும் போயிட்டு இருக்கோம்.
ம் சொல்லணையா.
அடே அடையாறு ஆனந்த பவன்லேருந்து ஸ்வீட்டு டப்பா வந்திருக்கு, எங்களுக்கு வெறும் ஊறுகாய் டப்பா. பார்த்துங்க.
காசு தம்பி ரெண்டாயிரம் ரியால் ஊரு காசுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கான்.
அது அதனாலதான் அடையாறுலேருந்து வந்திருக்கு, எங்களுக்கு ஆவடியிலேருந்து கூட வரல.
ஆமா நீ என்ன ஆமா நீ ஒண்ணுமே செய்யலையே. டீ ஒண்டி வாங்கி கொடுத்தா பெருந்தன்மை, குடிச்சிட்டு ஒளிய ஓடு. புல் இரு, புள்ள பிறந்திருக்க, பார்ட்டி கொடுத்தியா வெள்ளிக்கிழமை?
திருப்புங்க திருப்புங்க.
ஆ மக்கா போயிட்டேன் மச்சான்.
ஆ பார்ட்டி எப்போ அடுத்த வாரமா? சிறப்பாக இருக்கணும், மீன்ல இருக்கணும், தாழ்ச்சோறு இருக்கணும், முறையா இருக்கணும்.
அப்ப நீ செய்யணும்.
என்னடா தம்பி சொல்றா தம்பி, நீ என்னமோ சொல்ல வந்திய?
இல்லை என்ன சொல்றாரு, ரெண்டாயிரம் ரியால் கொடுத்தாரு, அதனால கவனிக்கிறாரு அடையாளம் பவனு அது இதுன்னு சொல்லிட்டு உள்ள பிறந்திருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க, உள்ள மேலே சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க.
ஆ
அவருக்கு அடையார் பவன்லேருந்து ஸ்வீட் வரலன்னு சொல்ல சொல்லுங்க, நான் என்ன ஒத்துக்கிறேன்.
எங்களுக்கு ரெண்டு மூணு பீஸ் தான் வந்துச்சு, அவங்களுக்கு ஃபுல் பாக்ஸு.
சரி மச்சான், புள்ள பிறஞ்ச நீங்க எவ்வளவு நாளா இருக்க?
அப்பதான் வந்தேன். உங்களுக்கு கேமரா ஆஃப் பண்ணு, கடுப்பு மயிர் ஆயிடுவேன். இந்த வேலை மயிரெல்லாம் காமிக்காத.
சாரி மச்சான், கொஞ்சம் காமெடியா இருக்கணும்னு நினைச்சு கேட்டு விட்டேன் மச்சான். கரெக்டாக தான் வந்திருக்க மச்சான். ஒய்ஃப் இங்கே வந்தப்ப தானே மூணு மாசம்? ஆமாம் ஆமாம், ஓகே தான், சிறப்பு.
ஆமா
சவுதி கூட்டு வந்து ஒரு வேலையை முடிச்சு விட்டேன். சாரியா.
உம்ரா கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு
ம் உம்ராக்கு கூப்பிட்டு வந்துட்டு நான் தொட மாட்டேன், பொண்டாட்டியெல்லாம் இது பண்ண மாட்டேன்டா. ஆனால் தப்பு தண்டா பண்ணி அனுப்பி விட்ருக்கேன்.
சாரி,
ம் சரி இருக்கட்டும். சரி, எனக்கு எப்படியோ என் மச்சான் தகப்பனானது தான் என் சந்தோஷம். அதனால எனக்கு ஒரு கோடி ரூபாய் இன்னைக்கு எவனா திருட்டு போனால் கூட கவலை இல்லை மச்சான்.
ஒரு கோடி ஆகிட்டோமே.
சரியா?
ஏன் ஜெயிக்கிட்டு போன நீனே கொடுத்துரு.
ம் சரி சரி. தம்பி சாண்ட்விச் சாப்பிட்டான், நான் ஒரு சாண்ட்விச், ரெண்டு டீ ரெண்டு டீ மொத்தம் எவ்வளோதா?
எனக்கு வெறும் டீ. ம்
தெரியல, அஞ்சு அஞ்சு பத்து
ஆறு ரூபா.
ஆறு ரூபாயா? எப்படி தள்ளுவோம் ஆறு ரூபா? இது அஞ்சு ரூபாயா ஆறு ரூபாயா? ரெண்டு சாண்ட்விச் ஒம்பது ரூபா.
ஆ ஒம்பது ரூபா. ஒம்பது ரூபா.
காசை கொடுத்துரு மச்சான்.
ஆ என்னத்துக்கு அரை கிளாஸ் டீக்கு நாங்கள் ஒம்பது ரூபா கொடுக்கணும்.
குழந்தை பிறந்ததுக்கு துவா செஞ்சுட்டு வரேன்.
நீங்கள் தம்பா தின்னுட்டு எங்களே திமிரா பேசுவீங்க.
இல்லை மச்சான், உனக்காண்டி போய் உம்ரா செஞ்சு மண்டாடி எப்படியாவது உன் புள்ள நல்லபடியாக வளரணும், நல்லா படிப்பறிவை விட்றான்லா, ஓது வலையை விட்றான்லான்னு உளுந்து துவா கேட்டு வந்துடுறேன் மச்சான். ஒம்பது ரூபா காசை விட மச்சான்.
இல்லை
ஊரில் வந்துருக்க மச்சான், கடங்காரனா இருக்க மச்சான்.
டீ குடிக்கிறதுன்னு கூப்பிட்டேன், வந்தேன், என்கிட்ட காசு இல்லை, இல்லைன்னா டீயை கக்கிடுறேன்.
ம் கக்கி கக்கிறியா? வேணாம், சரி குடி. மிஸ்கின் வாங்கி கொடுத்தா நினச்சிக்கிறேன். சாரியா.
நண்பர்களே துவா செய்யுங்க, நல்லபடியாக பிறந்துச்சு, சுயமாக தான் பிறந்துச்சு, ஆப்ரேஷன்லாம் கிடையாது.
ம் அப்புறம் தம் ரோடுக்கு அது என்ன உங்கள் ஊரில் ஒன்று தான் டேஸ்ட்டுன்னு சொல்லி போட்டா தெரியுமா?
ம் அம்மா
அதுக்கு ரெண்டு மூணு பேர் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, ஆனால் உங்கள் ஊரை தவிர வேற எங்கேயும் நல்லா இருக்காதுன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாங்க.
அப்படி கிடையாது, இங்கே மட்டும் தானே தம் ரெட்டு
அது மச்சான் எல்லா ஊர்லேயும் இருக்குங்கிறாங்க மச்சான்.
இருக்கலாம் இருக்கலாம், இதோட தரம் அதில் இருக்காது.
இதோட தரம் இருக்காதுங்கிறியா? என்ன மச்சான் அப்படி சொல்ற?
தம் ரெட்டுக்குன்னு ஸ்பெஷலாக உள்ளது நம்ம தான்.
ஒருத்தவர் ராஜகிரி ஐயம்பட்டியில டேஸ்டா இருக்குங்கிறாரு, இன்னொருத்தவங்க நாகூர்ல டேஸ்டா இருக்குங்கிறாங்க.
இருக்கலாம், எல்லாம் வந்து நான் எங்கள் ஊர்ல இருந்து தொழில் கற்றுட்டு போயிருப்பாங்க.
ஆ
ஆனால் விதை நாங்கள் ஓட்டது குத்தாலம் நாங்கள் ஓட்டது.
வாத்தியார் தான், நாங்க தான் குருவா?
ஆமாம், குரு நாங்கள் தான்.
ஹலோ, நாங்க தாங்க குரு. சும்மா தேவையெல்லாம் பேசாதீங்க. தம்மரோட எங்க ஊர்ல ஒண்டி தாங்க நல்லா இருக்கும். கரெக்டா மச்சான்?
ஆமாம் ஆமாம்.
ம் ஆ சொல்லு.
உண்மையை சொல்லணும்.
ஆ
தம்ரோடு எப்படி போயுது?
டேஸ்டா இருந்துச்சுடா. ஆ ஏன்?
ரவா எல்லாம் நெய்யை போட்டு கொடுத்துருக்கான், அவ்வளோதான்.
ஆமாண்டா, அதான் தம்ரோடு. அது நீ செஞ்சா வருமா?
அது அது ஒரு ஆ வரும், கற்றுக்கினா வரும்.
வராது. ஆ எங்க எங்க ஊருக்காரங்க தான் சட்டியில மண்ணள்ளி போட்டாலும் என்ன வேணுமோ அவன் மணக்கும்.
ஏன் சிறப்பு பேசிட்டான்ல தம்பி, தங்கினி தாங்கினிய அப்புறம் தூக்கி போட்டான் அந்த நேரத்தில்.
ஆ ஆ ம்
இல்லை, உண்மையை பேசணும்.
உண்மையை பேசணுங்கிறான் மச்சான். நல்லா தான்டா இருந்துச்சு.
அண்ணன் தம்பி இருந்தாலும் உண்மை உண்மை.
ஏய் உன் நல்லா தான்டா இருந்துச்சு பைத்தியக்காரப்பல, நல்லா தான்டா இருந்துச்சு.
நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல.
அதுக்குன்னு நீ ரெண்டாயிரம் ரூபா பணம் கொடுத்தா என்ன வேணுமோ பேசிடுவ, வாங்கிட்டு போயிடுவோம்னு நினைச்சிட்டியா?
வாங்கிட்டு போயிடுவோம்னு நினைச்சியா?
ஆ அதெல்லாம் நடக்கும்.
அதெல்லாம் கிடையாது. இந்த விஷயத்துல விட்டு கொடுக்க மாட்டோம்.
அதெல்லாம்
மக்களே பொய் சொல்றாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு.
ஆ
அண்ணன் அண்ணன் தம்பியா இருந்தாலும் நியாயம் நியாயமா இருக்கும்.
அது சரி.
அதனால தமிழ்நாட்டு நல்லா இருக்கு.
ம்
ஆனா இவர் ரொம்ப இப்போ இந்த உலகத்துல இது மாதிரிலாம் இதெல்லாம் அது அது உங்க மனசு போல ரொம்ப அழகாகவும் இருந்தது, பார்க்கறதுக்கு சுவையாகவும் இருந்துச்சு.
சரி. அடையார் ஆனந்த பவன் ஸ்வீட்டு, அந்த பால்கோவா. சரி. ஐயோ, இது இல்லையா வேணும்? இதுக்கு என்ன பதில் சொல்ல போற?
நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வார்த்தை வரல.
சரி மக்களே, சாண்ட்விச்சை சாப்பிட்டுட்டு அடுத்து கண்டினியூ பண்றோம்.
மேடம் ஃபோன் அடித்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் வந்து நிற்கிறேன். அதாவது பலதி நாட்டுக்கோழி முட்டைன்னு நினைக்கிறேன். சாதா முட்டை பலதினா நாட்டுக்கோழி முட்டைன்னு நினைக்கிறேன். சாதா முட்டையிலையும் இருக்குது ஒரே சாக்லேட் கலராக. இந்த பாருங்க, இது தான் இப்போ இவர்கிட்ட கேட்டேன், இந்த சவுதிக்கார்ட்ட, பலதினா எந்த முட்டைடானு. முப்பத்தி அஞ்சு ரியல் போட்டிருக்கு இந்த முட்டை. நாட்டுக்கோழி முட்டை மாதிரி இருக்கா? இது எல்லாம் சாதாரண ஒயிட்டு முட்டை மாதிரி இருக்கும். சாரி, முப்பது முப்பத்தி ஒரு ரியல் போட்டிருக்கு. மேடம் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புனுச்சு, அனுப்பி விட்ருக்கேன். இன்னும் பார்த்துட்டு பதில் வரல நண்பா. இந்த வந்துடும், இருங்க ஒரு நிமிஷம். ஆமாம், லாஸ்ட்டில் சாமுளி முட்டை, நாட்டுக்கோழி முட்டை, டீயில் போட்டு குடிக்கிறதுக்கு ஹபக்குன்னு ஒரு இலை. நம்ம மின்ட்டு வாசனை அடிக்கும்ல, மல்லி, என்னது மல்லி, புதினா மல்லி, மல்லியில் அது மாதிரி இதில் ஒரு வாசனை அடிக்கும் அந்த இலை ஹபக்குன்னு சொல்லிட்டு அந்த இலை வாங்கிட்டு இப்போ சூப்பர் மார்க்கெட்லேருந்து ஏடிஎம்மில் அவங்க ஏடிஎம்மில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நூறு ரியால் பணத்தை எடுத்துகிட்டு வரணுமா, அதையும் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான் நண்பா. அப்படியே ஓகே போயிட்டு அடுத்தது டியூட்டியா என்ன ஏதுன்னு தெரில, பார்த்துட்டு கண்டினியூ தான். லேடிஸ் தாங்க வராங்க அதிகமாக. என்ன பேசுறேன்னு தெரியல. லேடிஸ் வந்துட்டாலே எனக்கு ஒரு பதட்டம் ஆயிடுது நண்பா. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டு பாருங்க எவ்வளோ அது ஆடுதா, ரொம்ப சேக்காகுதுன்னு நினைக்கிறேன். ஓரளவு ஓகே, கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். அடுத்த டியூட்டியில் சந்திப்போம். இங்கேருந்து போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு வெளில வந்துடுறேன் நண்பா. ஓகே மேடம் ஒரு குக்கர் மூடிய ஒன்றை கொடுத்து இவ்வளோ நேரமாக அலைய விட்டுருச்சு நண்பா. சூப்பர் மார்க்கெட்லேருந்து வந்து ஒவ்வொரு இடமா போகிறேன். லாஸ்ட்டில் நம்ம ஆள் தான் பார்ப்பாங்க, இந்தியா ஆள் தான் பார்க்கும். அங்கே போன்ட்டானுவோ, அங்கே தான் அவனு தான் சொரிக்காவை வாங்கி வச்சிருக்கானோ, மலையாளியா இல்லை இந்திக்காரன்றான். பாருங்க இந்த இதில் இது ஒன்று உடஞ்சிருச்சு, இந்த ரவுண்டாக தெரியுதுல. இதை மாத்துறதுக்கு வந்து ரொம்ப நேரமாக சுற்றுறான். இது வேற கம்பெனி, நம்ம கம்பெனி பார்க்காதுங்கிறான் இங்கே ஒருத்தவன். இந்த தான் இங்கே தான் நிற்கிறேன். மேடம் நில்லு, நான் உனக்கு ஃபோன் அடிக்கிறேன், இல்லைன்னா நீ சரஃபியாக போயிட்டு வா, வேலை இருக்கா என்னன்னு பார்த்துட்டு அடிக்கிறேன்னு இருக்கு. பின்னாடி போலீஸ்காரன் வராமல் நாம் கொஞ்சம் முன்னாடி போய் நிற்போம். டீ குடித்தேன், டீ செட்டாகவே அவ்வளோ நல்லாவே இல்லை டீ. பார்த்துங்க நண்பா, இதுதான் நம்ம வாழ்க்கை. வேலையே இல்லையா? இப்போ எத்தனை மணிக்கு நான் உங்கள்கிட்ட லைவ் பேசிட்டு கட் பண்ணேன். கட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு கடையாக ரெண்டு கடை ஏறிட்டேன். இப்போ சரஃபியா போகணும் நம்ம சிட்டிக்கு, நம்ம தமிழர் இந்தியா சிட்டி அது சொல்ல போனால் அங்கே போனோம். இப்போ நண்பா இன்னும் வரல, மேடம் வெயிட்டிங்கில் நிற்க சொல்லியிருக்கு. இந்த பில்டிங் சைடு நான் நிற்கிறேன். பார்த்துங்க ரோடெல்லாம் சவுதி அரேபியாவின் ரோடு. அல்ராஜி இப்போ பேங்கு கூட இருக்கியா, பணம் போட்டு வந்துடலாம் பேசாமல் பில்லு கட்டுறதுக்கு. ஓகே நண்பா, நான் போய் மேடம் ஃபோன் அடிக்குது, ஒரு நிமிஷம். என்ன உனக்கு மச்சானுக்கு பிரச்சனை? உடஞ்ச கண்ணாடி ஒட்டாதுங்கிறாரு, என்ன பிரச்சனை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பே. அவரு
நீ பேசாத, நான் இருக்கேன் உனக்காண்டி.
இல்ல அவரு மான மரியாதை இல்லாம இருக்க
என்ன மச்சான் முக்கியம்லாம் இல்லை.
ஆ எப்படி சொல்லு சொல்லு. அத சவி வீடியோ. ஆ சொல்லு, என்ன சொன்னாப்ல
My friend, my friend, அதான் my friend.
ஏ சொல்லு, அரபுல பேசு.
ஆ சதி.
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுங்கிறா சதிக் சதிக்கு சொல்லு. ஃப்ரெண்டுனா சதிக்கு.
ஆமா,
அரபுல ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்ப்பா, கத்துக்கிட்டீங்களாப்பா? சலாம் அலைக்கும். சலாம் மச்சான், டீ கொடு. உன் கடையை ரிவ்யூ எடுத்திருக்கேன், வீடியோ போவோம், நிறைய கூட்டம் வரும்.
போட்டுடு போட்டுடு போட்டுடு. நான் பார்க்க அது ஏதெങ്കിലും தமிழ்நாட்டுக்காரன் வந்தா வந்து
ரெண்டு டீ. அதெல்லாம் இல்லை, நாளைக்கு பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் காலையிலே வந்து நிற்கும்.
இன்ஷா அல்லாஹ் வந்து உனக்கு ஒரு சாய ஃப்ரீ தந்துடும்.
ஆ எனக்கு இப்போ ரெண்டு டீ ஃப்ரீ கொடு. ம் ஓகேயா? வேற என்ன வேணும்? வேற கடி எதுவும் இருக்கா இல்லையா? சலீம் பையன் வந்துட்டார் ஊர்லேருந்து. இருங்க, டீயை வாங்கிட்டு வரேன். தம்பியை மன உளைச்சலுக்கு உண்டாக்கி நீ கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு ஆகிட்ட.
சீக்கிரமா சீக்கிரம் சீக்கிரமா காலி ஆயிடுச்சு.
மன உளைச்சல் உண்டாக்கல, எனக்கு மன உளைச்சல் ஆக்கிட்டாங்க.
சொல்லிட்டு தான் போயிருக்கான். அப்படியே மூடிட்டு போயிட்டே இருக்காரு.
மச்சான், என்ன சொன்னாலும் புது பையன் ஹோட்டலுக்கு போயிருக்கான், பத்து ரூபா சாப்பாடு ஏதோ சொல்லியிருக்க, காலி ஆயிடுச்சு.
புது பையன், எவன் புது பையன்? ஆமா,
அதுக்கு கத்தலாமா நீ?
நான் கத்துதான் செய்வேன்.
அல்ல பையன் புது, எக்ஸ்கியூஸ் மீ, பையன்
கத்தக்கூடாது மச்சான்.
அப்ப நம்பி கழுத்த இருந்தாங்கல்ல.
எக்ஸ்கியூஸ் மீ, பையன் புதுசு கிடையாது, கடை புதுசு.
ஆ கடை புதுசு, வியாபாரமும் நடந்துருச்சு பாய்.
அதனால தெரியல.
ம் தம்பிட்ட மன்னிப்பு கேளியா?
இல்ல பட்டுன்னு
நான் என்ன இதுக்கு மன்னிப்புங்க, நான் கேட்க மாட்டேயா?
கேளியா?
யோ இங்க பாரு, புதுசா பார்த்தோன்னு பழச மறக்கிறோம் நான் கிடையாது.
ஆ ஏ
புதுசா நாலு பேரை பார்த்தோன்னே சிரிச்சுக்கிட்ட அங்க போய் பார்க்கணும், பார்க்கணும். அங்க ஏ வெறியில மனுஷன் கடுப்புல வெயில்ல இருந்து போயின்னு இருக்கிறான்.
ஏன் பாய் வர்ற வர்றக்க வச்சது அவரு தானே.
ஆ மறக்க வச்சது நீ தானே.
அவரு ஒழுங்கா இருந்திருந்தாருன்னா நம்ம அப்படியே ஒழுங்கா இருந்திருந்திருப்போம்.
நீ அவனை நாலு பேர் முன்னாடி திட்டி இருக்க.
அதுல ஒரு ஆளு வேண்டாம் வேலை உட்காந்துருக்கேன். எனக்கு
அது இல்ல,
யாரு
எனக்கு எரிச்சலாகுது.
ஆக்சுவலா ஆக்சுவலா பிரச்சனை ஆகுற அன்னைக்கு அதான் அதுதான் பிரச்சனை ஆயிருக்குது.
பிரச்சனை? ஆ என்னதான் மன்னிப்புகளு. தம்பி மனசு அளவுல உடஞ்சி போயிட்டான்.
பாய் அவரெல்லாம் மன்னிப்பு கேட்டு அவரெல்லாம் ஒண்ணும் மன்னிப்பு கேட்டு எனக்கு ஒண்ணும் ஆக போறது இல்ல.
அதெல்லாம் கனவுல கூட கேட்க மாட்டான் அந்த கடை. போ,
சரிடா, இதனால நீ பின் விளைவுகளை அதிகமா சம்பாதிப்ப.
எதா இருந்தாலும் எதா இருந்தாலும் அல்லா பாத்து.
நீ வேண்டாம், இது அவனுக்கு மாசம் ஐநூறு ரூபா கொடுக்குறான், அவனை நீ வேண்டாம் தூக்கி வச்சு கொண்டாடு, அடையாறுல இருந்து வாங்கிட்டு வந்து கொடு, எனக்கு தேவையில்லையா?
அவனுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுப்பேன், நாற்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கான். நீ என்ன தள்ளுன கொண்டு?
ஆமா, சும்மா கொடுத்தானா?
சரி சொன்னாங்கல்ல மச்சான், நான் என் மச்சானுக்கும் நானும் பண்ணுவேன் பண்ணுவேன்ட்டு ஏன் பண்ணல?
ஏன் மச்சான்
மைசூர் பாக்கு செஞ்சியா இல்லையா? எப்படி இருந்துச்சு?
அது அவர் செஞ்சது, நீ என்ன பண்ண?
அதெல்லாம் இல்ல, எங்க உட்காந்துருந்த?
இங்க வா, இங்க வா, கேட்டு கேட்டு உள்ள வாங்க நீங்க.
சரி, என் தம்பிகிட்ட சண்டை போட்டாப்ல, அதை வச்சு பஞ்சாயத்து பண்ணிட்டு வரோம் கொஞ்சம்.
பாய் பேச்சுன்னா பேச்சு கரெக்டா இருக்கணும். நான் கரெக்டா நடந்துகிட்டேன். அவரு ஏன் மச்சான் தரேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு இதுல வேற தமிழர் தமிழரா பேசிக்கிறானுங்க.
ஏங்க, இங்க இருந்து ஒருத்தன் வேகாத வெயில போயிட்டு இருக்கிறான், ஒருத்தன் நம்பி காசு கொடுத்துருக்கேன், வாங்கி கொடுக்கறது யாரோட பொறுப்பு?
சரி ஓகே, அந்த விஷயம் விடுங்க, அத அத அதை விடுங்க. இப்ப நம்ம பேச வேண்டியது
நீ போய் சாப்பிடும் போது காலி ஆயிடுச்சுன்னா இதே மாதிரி அவன் திட்டானா உன்ன?
வேற கடையில போய் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். அது மாதிரி செஞ்சாரா
எவ்வளவுக்கு வாங்கிட்டு வந்து?
நீங்க வாங்கிட்டு போயிட்டீங்களே, நீங்க தான் வாங்கிட்டு போயிட்டீங்களே, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
அவரு? சாரா ஒரு கடையில இல்ல, இன்னொரு கடையில போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தான் அந்த அத்தி கடை. ஆனா அவர் அது மாதிரி செஞ்சாரா?
அவனுக்கு வண்டி இல்லை மச்சான்.
யாரு எனக்கு வேண்டாம் வண்டி இல்லைன்னு தானே எல்லாம் நம்புவாங்க, இவனுக்கு இல்லையா?
சரியா? சரி, எல்லாம் மறப்போம், மன்னிப்போம், சேர்ந்துருங்க. எல்லாம் கையை கொடுங்க, கையை கொடுங்க,
யாரு காசு கீசு
வேணாம் வேணாம் வேணாம்.
கையை கொடுங்க, கையை
கொடுக்க சொல்லு.
காசா?
கையை கையை கொடுங்க தம்பி, கையை கொடுங்க.
காசு ஒண்ணும் இல்ல, சாரியா
கையை கொடுத்து சா இதாகுங்க தம்பி, சலாம் கொடுத்துங்க. ஒரு மூமின்னு மூணு நாளைக்கு மேலே பேச போகாம இருக்கக்கூடாது.
சலாம்லாம் நான் பையன் கொடுத்துட்டேன் பை.
கையை கொடுங்க.
பை சலாம் சலாம்லாம் நான் கொடுத்துட்டேன்.
நான் கொடுக்குறேன், அவங்கள கொடுக்க சொல்லு. நான் தானே பெரிய மனுஷன்.
கையை கொடுக்குறாரு பாரு.
இந்த பெரிய மனுஷன்லாம் இங்க வேணாம்.
ஆ
இவ்வளோ இவ்வளோ ஆயிட்டதுக்கு அப்புறம் இந்த பெரிய மனுஷன்லாம் வேணாம் இங்க.
சரிப்பா, சரி நண்பரை, சண்டையா சேர்த்து வச்சுட்டு வந்துடுறேன் நண்பா, வெயிட் பண்ணுங்க.
ஆ சும்மாலாம் வந்து.
மச்சான் கூட போய் நின்று டீ குடிச்சிட்டு பேசி கீசிட்டு அந்த குக்கரை கொண்டு போய் சரஃபியால நம்ம க இடத்துல கொடுத்துட்டு உடனே வந்துட்டேன் நண்பா. அங்கே போய் சிட்டிக்குள்ளே அந்த வண்டி அங்கே போகணுன்னாலே மூன்றரை ரியால் பணம் கொடுக்கணும் காருக்கு. அது ரொம்ப ரிஸ்க் ஆகிடும் உடனே எடுக்கிறது. சில்லறையாக வேற கொண்டு போகணும், ஒரு ரூபா ஒரு ரூபாயாக கொண்டு போகணும். மூணு ஐம்பது கார்டு அடிக்கிற மிஷினு நம்ம வைக்கிற இடத்துக்கிட்டனா இல்லை, காசு வண்டி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. அதோட டக்குன்னு போலீஸ் கீலீஸ் வந்து கராமா, போலீஸ் இல்லை தனியாக ப்ரைவேட்டு ஒருத்தவங்க வந்து ஃபோட்டோ அடிச்சிட்டாங்கன்னா திருப்பி போய் போடும் போது வீலை லாக் பண்ணிடுவாங்க. நம்ம ஒரு விஷயமா ஏதாவது சாப்பிட எப்படி எப்போயா போனால் காசு கட்டிட்டு போவோம், லாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால் அவசரத்தில் வந்துட்டேன், வீடியோ எடுக்க முடியல. மச்சான் கூட இங்கே வந்து இவ்வளோ நேரம் பேசிட்டு நின்றுட்டு, மச்சானும் தம்பியும் அந்த அளவுக்கு பேசிக்கிறது இல்லை, சும்மா ஏதோ மன கஷ்ட கசப்பில் இருக்காங்க, ஏதோ திட்டிடுச்சான் மச்சான். அதான் காட்டலான்னு பார்த்தேன், அது கொஞ்சம் பேசி புரியல, ஒரே சவுண்டாக இருந்துச்சு, அதான் விட்டுட்டேன். ரெண்டு பேரும் கழு கழுவி கழுவி ஊற்றிக்கிறதே கலாச்சி ஊற்றிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. லாஸ்ட்டில் சேர்க்க முடியல, வந்துட்டேன் கடுப்பாய். பெருசாக சண்டைலாம் இல்லை, சும்மா ஏன்னா ஏனாங்கிற மாதிரி சும்மா லைட்டாக அப்படி இருக்கிறாங்க, என்னன்னு தெரில. ஓகே, நான் இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டேன் நண்பா. வீட்டுக்கு போய் சாப்பிட்டு விட்டுட்டு அப்படியே படுக்க வேண்டியதான். நாளைக்கு ஸ்கூல் டியூட்டி வந்துடும், காலையிலேயே கண்டினியூ பண்ணுற வேண்டியதான் நண்பா. இங்கே பாருங்கள், அப்படியே பேக் சைடு காட்டுறேன் கேமரா போட்டு பாருங்க, எவ்வளோ அது மெதுவாக டிராஃபிக்னு வண்டி பாருங்க பாருங்க, நல்லா வந்துக்கிட்டே இருப்பாங்க நண்பா. இதான் ஏரியா, என்ன கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, எல்லா நாளும் இங்கே டிராஃபிக் தான் ரோடு. இன்னைக்கு கொஞ்சம் கம்மி, இதே வியாழன் வெள்ளினா ரொம்ப டிராஃபிக் இருக்கும். நாளைக்கு ஸ்கூல் இருக்கிறனால கொஞ்சம் டைம் ஆக ஆக அப்படியே குறைஞ்சிரும். நான் ஏன்னா நான் அதிகம் வெளியில் சுற்ற மாட்டாங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுச்சு. இல்லைன்னு வச்சிங்கன்னா நிறைஞ்சி மெது மெதுவாக உருட்டிக்கிட்டு தான் போகணும் நண்பா. அடுத்து அப்படியே வீட்டுக்கு போயிட்டு எதுவும் டியூட்டி வருதான்னு பார்ப்போம். போய் சாப்பிட்ற வேண்டியதான். சாப்பிட்டு விட்டுட்டு உங்களுக்கு தகவல் என்னென்னு லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஓகேங்களா, கண்டினியூ பண்ணி நண்பா. அதுக்கப்புறம் ஒரு டியூட்டியும் வரல, அப்படியே ரூமில் இருந்துட்டு பசங்களோட போய் சுற்றி ஈத்திட்டு இப்போ தான் வந்தேன். நைட்டு ஒன்றரை மணி ஆகிடுச்சி. ஓகேங்களா, வேஸ்ட்டாக உட்காந்து பேசிட்டு இப்போ தான் வந்தோம். வந்து சட்டையை கழட்டணுன்னு தான் மறந்துட்டேன் வீடியோவில் லாஸ்ட்டில் எண்டில் ஒன்றுமே சொல்லலையேன்ட்டு. ஓகே நண்பா, வேறு ஒன்றும் இல்லை, நாளைக்கு வேறு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மச்சானோட சேர்ந்து கலாய்ச்சது இது பண்ணது சப்போர்ட் பண்ணுங்கள் நல்லா. ஓகேங்களா, லைக் போடுங்க அதிகமாக. Okay, thank you.